வணக்கம். இன்று பிரதோஷ நாளில் சோமவார பிரதோஷம் சிவனின் கீர்த்தி திரு அகவலை பாடி அல்லது கேட்டு சிவனின் அருளை பெறுவோம். இது தில்லையில் மாணிக்கவாசகரால் அருளப்பட்ட பாடல். தில்லை மூதூராடிய திருவடி பல்லுயிரெல்லாம் பயின்றனாகி என்னில் பல்குணம் எழில் பெற விளங்கி மண்ணும் விண்ணும் வானோர் உலகும் துண்ணிய கல்வி தோற்றியும் அழித்தும் என்னுடைய இருளை ஏறத் துறந்தும் அடியார் உள்ளத்து அன்பு மிதூர குடியா கொண்ட கொள்கையும் சிறப்பும் மண்ணும் மாமலை மகேந்திரம் அதனில் சொன்னாகமும் தோற்றுவித்தருளியும் கல்லாடத்து கலந்து நிதருளி நல்லாளோடு நயப்புற வெய்தியும் பஞ்ச பள்ளியில் பால்மொழி தன்னொடும் எஞ்சாதீண்டு இன்னருள் விளைத்தும் கிராத வேடமொடு கிஞ்சுகவாயவள் பிறவு கொங்கை நல் தடம் படிந்தும் கேவேடரகி கெளிரது படுத்தும் மாவேட்டாகிய ஆகமம் வாங்கியும் மற்றவை தம்மை மகேந்திரத்திருந்து உற்றாய் முகங்களால் பணித்தருளியும் நத்தம் பாடியில் நான் மறையோனாய் அந்தமில்லாரியனாய் அமர்ந்தருளியும் வேறு வேறு உருவம் வேறு வேறு இயற்கையும் நூறு நூறு ஆயிரம் இயல்பினதாகி ஏருடை ஈசன் இப்புவனியை உய்ய கூருடை மங்கையும் தானும் வந்தருளி குதிரையை கொண்டு குடநாடு அதன் மிசை சதுர்பட சாத்தாய் தான் எழுந்தருளியும் வேலம் புத்தூர் விட்டேறு அருளி கோலம் பொலிவு காட்டிய கொள்கையும் தர்ப்பணம் அதனில் சாந்தம் புத்தூர் வில்பொரு வேடர்க்கு ஈந்த விளைவும் மொக்கனி அருளிய முழு தழல் மேனி சொக்கது ஆக காட்டிய தொன்மையும் அரியொடு பிரம்மர்க்கு அருளி அறிவொன்னான் நரியை குதிரை ஆக்கிய நன்மையும் ஆண்டு கொண்டருள அழகொரு திருவடி பாண்டியன் தனக்கு பரிமாவிற்று ஈண்டு கனகம் இசைய பெறாது ஆண்டான் எம் கோன் அருள் வழி இருப்ப தோண்டு சோதி தோற்றிய தொன்மையும் அந்தணனாகி ஆண்டு கொண்டருளி இந்திரஞாலம் காட்டிய இயல்பும் மதுரை பொருநல் மாநகரிருந்து குதிரை சேவகனாகிய கொள்கையும் ஆங்கு அதுதனில் அடியவர்க்காக பாங்காய் மண் சுமந்தருளிய பரிசும் உத்தர கோச மங்கையுள் இருந்து வித்தக வேடம் காட்டிய இயல்பும் பூவனமதனில் பொலிந்தினிதருளி தூவனமேனி காட்டிய தொன்மையும் வாத ஊரினில் வந்தினிதருளி பாத சிலம்பொலி காட்டிய பண்பும் திரு ஆர் பெருந்துறை செல்வன்னாகி கரு ஆர் சோதியில் கரந்த கள்ளமும் பூவலமதனில் பொலிந்து நிதருளி பாவம் நாசம் ஆக்கிய பரிசும் தண்ணீர் வந்த சயம் பெற வைத்து நல்நீர் சேவகனாகிய நன்மையும் விருந்தினனாகி வெண்காடு அதனில் குருந்தின் கீழன்று இருந்த கொள்கையும் பட்டமங்கையுள் பாங்காயிருந்தங்கு அட்டமாசித்தி அருளிய அதுவும் வேடுவனாகி வேண்டுரு கொண்டு காடது தன்னில் கரந்த கள்ளமும் மெய்காட்டிட்டு வேண்டு ஒரு கொண்டு தக்கான் ஒருவன் ஆகிய தன்மையும் ஓரியூரில் உகந்தினிதருளி பாரிரும் பாலகனாகிய பரிசும் பாண்டூர் தன்னில் ஈண்ட இருந்தும் தேவூர் தென்பால் திகழ்தரு தீ.